நண்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி சரணம். இன்றைக்கி 1/12/2025. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்து மாலையை கட்டியாச்சு. நானும் எனது நண்பர்களும் சபரிமலைக்கு போயிருந்தோம். போயிட்டு வந்து மாலையை கட்டியாச்சு. தொடர்ந்து 20வது வருடம், தொடர்ந்து தொடர்கதையாக 20வது வருடம் நான் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேன். சபரிமலையில் தரிசனம் சிறப்பாக இருந்தது. ஐயப்பனுடைய ஆசீர்வாதமும் ஜாலக்காமாவுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைத்ததில் ஐயப்பன் வந்து சபரிமலையில் வந்து நெய் அபிஷேகம் வந்து அலங்காரத்தை வந்து நெய் அபிஷேகத்தை நாங்கள் பார்த்தோம். காலையில் நாங்கள் சுவாமி பார்த்தோம். பம்பையில் 7 மணிக்கெல்லாம் நாங்கள் ரெடியாகி நாங்கள் நடக்க ஆரம்பித்தோன்னே நாங்கள் ஒரு 10 மணிக்கெலாம் அதிகபட்சமாக நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். நெய் அபிஷேகத்தில் ஐயனுடைய காட்சி அருமையாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இருமுடியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. பொதுவாக சொன்னால் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தாலையும் அனுகிரகத்தாலையும் இந்த சபரிமலை பயணம் ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக அமைந்தது. மீண்டும் மீண்டும் சுவாமிக்கு வந்து சாமி சரணம் ஐயப்பா, ரொம்ப நன்றியை தெரிவித்து இதுக்கு மேலே என்னுடைய பூஜைகள், அதாவது ஜாலக்கம்மாக்கிட்ட இருக்கிற பூஜைகள் இனிமேல் வந்து தொடரும். நிறைய பேர்த்து சோழி பிரசன்னம்லாம் பார்த்துட்டு சில பேர் வந்து அதுக்கு பரிகாரத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து சோழி பிரசனமே பார்க்க முடியாமல் பெண்டிங்கில் இருக்குது. எல்லாத்துக்கும் இனிமேல் வந்து நம்மளுடைய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீடியோ பார்த்துட்டுனா இதுக்கு மேலே வந்து ஏதாவது சோழி பிரசனம் பார்க்காத பெண்டிங்கில் இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு வந்து தகவல் சொல்லுங்கள். அந்த சோழி பிரசனத்துக்கு வந்து 350 ரூபா கட்டணம் கட்டியிருப்பீங்க. அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். எல்லா காலும் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், எடுக்காமல ஏதோ ஒரு சில கால் தவறு இருக்கலாம், அதுக்காக மன்னிக்கவும். சுவாமி சரணம் ஐயப்பா. ஜெய் ஜாலக்கா தேவி நமோ நமக. இனிமேல் ஜாலக்கா வேட்டை ஆரம்பம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி நமோ நமக.